வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் கேஸ் சிலிண்டர் விலை, Aadhaar card, PAN card, credit card உள்ளிட்டவற்றில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்படும். அந்த வகையில் 2025 ஜூன் மாதம் முடிவடைய உள்ள நிலையில் இன்னும் ஒரு சில நாட்களில் 2025 ஜூலை மாதம் தொடங்க உள்ளது. இந்த நிலையில் 2025 ஜூலை மாதத்திலும் பேன் கார்டு, தட்கல் டிக்கெட் முன்பதிவு, கிரெடிட் கார்டு உள்ளிட்டவற்றில் மாற்றங்கள் செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 2025 ஜூலை மாதத்தில் வரவுள்ள முக்கிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஜூலை மாதத்தில் வரவுள்ள முக்கிய மாற்றங்கள். கேஸ் சிலிண்டர் விலை. ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் எண்ணெய் நிறுவனங்கள் விலையை மாற்றியமைப்பதால் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் 2025 ஜூலை மாதத்திலும் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏற்படக்கூடும் என சொல்லப்படுகிறது. அடுத்த மாற்றம் பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2025 முதல் பேன் கார்டு பெறுவதற்கு ஆதார் கட்டாயமாக மாற்றப்பட்டுள்ளது. சிபிடிடியின் புதிய விதிகளின்படி பேன் கார்டு வாங்க விரும்பும் நபர்கள் ஆதார் கார்டு வைத்திருக்க வேண்டும் என்பது கட்டாயமாக மாற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பேன் கார்டுக்கு ஆதார் வெரிஃபிகேஷனும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாற்றம் பார்த்தீங்கன்னா தட்கல் டிக்கெட் முன்பதிவு. ஜூலை 1, 2025 முதல் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் கார்டை இந்திய ரயில்வே கட்டாயமாக மாற்றியுள்ளது. IRCTCயின் மொபைல் செயலி மூலம் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் வெரிஃபிகேஷன் கட்டாயமாக மாற்றப்பட்டுள்ளது. ஜூலை 15, 2025 முதல் ஆன்லைனில் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் வெரிஃபிகேஷன் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாற்றம் பார்த்தீங்கன்னா வருமான வரி தாக்கல். 2024-25 நிதியாண்டுக்கான வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி ஜூலை 31, 2025 இருந்தது. இந்த நிலையில் சிபிடிடி அதற்கான காலக்கெடுவை நீட்டித்துள்ளது. அதன்படி செப்டம்பர் 15, 2025 கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது.